அனைவருக்கும் வணக்கம் திருவள்ளுவரின் திருக்குறளை ராஜா தேவ புலவர் சமர்ப்பிக்கிறேன் வலி திருக்குறள் ராஜாவின் எளிமை குரல் நானூற்று எழுபத்தொன்று வினைவழியும் தன்வலியும் வலியும் துணைவலியூன் தூக்கிச் செயல் செயலின் எதிரியின் துணையின் தன்னுடைய வலிமையறிந்து செயலில் இறங்க வேண்டும் நானூற்று எழுபத்திரண்டு ஒல்வா தறிவா தறிந்ததன் கண்ணங்கி செல்வார்க்கு செல்லாததில் அறிய வேண்டியதை அறிந்து அதனிடத்தில் நிலைபெற்று செய்வார்க்கு முடியாதது இல்லை நானூற்று எழுபத்தி மூன்று உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தில் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் தன் வலிமையறியாது உற்சாகத்தில் செயலை தொடங்கி பாதியில் கைவிட்டவர்களர் நானூற்று எழுபத்தி நான்கு அமைந்தான் கொழுகான் அளவரியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் அடக்கத்துடன் நடக்காது ஆற்றலையும் உணராதும் தற்கு கட்சி விரைவில் கெடுவான் நானூற்றி எழுபத்தைந்து பீலிபே சாகாடும் அச்சரும் அப்பண்டன் சால மிகுத்த பெயின் அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் மயிலந்தோகை ஏற்றிய வண்டியும் அச்சுமுறியும் நானூற்றி எழுபத்தாறு நுனி கொம்பர் ஏறினார் அத்திரன் தூக்கின் உயிர் திருதி ஆகிவிடும் சிறுகளையின் நுனிவரை ஏறியவர் அதை கடந்தும் ஏற முனைந்தால் உயிருக்கு இறுதியாகிவிடும் எபத்தேழு ஆற்றின் அளவரின் தீகா அது பொருள் போற்றி வழங்க நெறி முறைப்படி அளவறிந்து கொடுப்பதும் பொருளை காத்து கொடுக்கும் நெறியாகும் எழுபத்தெட்டு ஆகார் அளவெட்டி தாயினங் கேடிலை போகா ஜகலா கடை பொருள் வரும் வழியும் அளவும் சிறியதானாலும் செலவழியும் வழி பெரியதாகாத போது அழிவில்லை நாநூற்று எழுபத்தொன்பது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றாக்கெடும் தனது வரம்பு தெரிந்து வாழாதவன் வாழ்க்கை இருப்பது போல தோன்றி மறைந்தொழியும் நானூற்றி எண்பது உள்ளவரை தூக்காத வான்மை வளவரை வல்லை கெடும் இருக்கும் அளவே ஆராயாது உதவி செய்யும் தன்மை செல்வத்திலளவே விரைவில் கெடுக்கும் நன்றி மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்